இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுவரெலியாவில் பார்த்தாலே தெரியும், லேக்கு பக்கத்தில் நிற்கிறேன். மாகாஸ்தோட லேக்கு பக்கத்தில் நிற்கிறேன். என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா, நுவரெலியாவில் நிறைய பிளேஸ் இருக்குது, வியூஸ் பாயிண்ட் நிறைய இருக்குது. அதாவது மலை உச்சிலேருந்து கீழே இருக்கிறதெல்லாம் பார்க்குற மாதிரி வியூஸ் பாயிண்ட் நிறைய இருக்குது. அந்த வகையில் இன்னைக்கு எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால், சிங்கிள் ட்ரீ அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் இன்னைக்கு போக போகிறோம். ஸோ போகலாம் வாங்க. புதுசாக யார் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தர்றதுக்கு நானும் பார்த்துட்ருக்கேன். ஸோ வாங்க போகலாம்.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
ஸோ இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியுது, அந்த டெலிஃபோன் டவர்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். இந்த லேக்கான வியூ, நுவரெலிய டவுனுக்கான வியூலாம் செமையாக தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ போகலாம். சிங்கிள் ட்ரீக்கான ரோடு, ஒரு ட்ரீயோட தான் ஆரம்பிக்குது இந்த இடம் வந்து. ஸோ இதுக்கு அடையாளம் எப்படி எது சொல்லணும்னா, அங்கே ரிமாக்காவில் ஒரு நடமாடும் சிற்றுண்டி சாலை இருக்கிறது. அப்புறம் பீஸா ஹட் இருக்கு, கீல்ஸ் பக்கத்தில் பீஸா ஹட் இருக்குது. பீஸா ஹட்டோட உள்ளுக்கு போகிற ரோட், பீஸா ஹட்டை தாண்டினதோட அப்படின்னா வெளிமடை ரோட்லேருந்து வந்தீங்கன்னா பீஸா ஹட்டை தாண்டினதோட ரோட், நுவரெலியா சைடில் இருந்தீங்கன்னா பீஸா ஹட்டுக்கு முன்னுக்குள்ள ரோட். வாங்க போயிட்டு பார்ப்போம். ஸோ காய்ஸ், அந்த சிங்கிள் ட்ரீ இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், போர்டே போட்டிருக்கு சிங்கிள் ட்ரீ மவுண்டன் சொல்லி. ஸோ அதை அந்த ரோடால் இப்போ உள்ளுக்கு போட்டு போய்கிட்டு இருக்கு. ரொம்ப சின்ன ரோடு ஒன்று தான், ஆனால் காப்பட் பண்ணியிருக்காங்க. சின்ன ரோட், ஆனால் முழுவதுமாக காப்பட் பண்ணல. அந்த சிங்கிள் ட்ரீக்கான ஒரு அந்த இடத்துக்கு போகிற வரைக்கும் காப்பட் பண்ணல. என்னென்னு சொன்னால் அங்கே ஒரு பன்சலை இருக்குது, அந்த பன்சலை வரைக்கும் காப்பட் பண்ணியிருக்கு. புத்த விகாரை ஒன்று இருக்குது, அந்த விகாரை வரைக்கும் காப்பட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் கரடு முரடான பாதையாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட நுவரெலிய டவுன்லேருந்து நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் இந்த இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. என்னன்னு சொன்னால் அவ்வளோ பெரிய தூரம் இல்லை, ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்குள்ளாரையே நம்ம வந்து இந்த இடத்துக்கு போயிடலாம். ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அழகா சிரிக்கிறாங்க அந்த அக்கா. ஸோ ஒரு 10-15 நிமிஷத்துலேயே நம்மளால இந்த இடத்துக்கு போயிடலாம். எனக்கு இன்னைக்கு ரூட் இங்கே தான். ஸோ அதனால நுவரெலியா டவுன் தான் ரூட்டுங்கிறனால ஓகே. நியூ இயருக்கும் வீடியோ எடுக்க இல்லை, நான் ஆஃபீஸில் வேலையாக இருந்துட்டேன். எங்கேயுமே ரூட் தரலை எனக்கு நியூ இயருக்கு. ஸோ அதனால என்னால் போக முடியலை, வீடியோஸ் ஷூட் பண்ண முடியலை, அதனால வீடியோ போட முடியலை. அப்புறம் நேற்று செம்ம மழை, 2ஆம் தேதி நேற்று செம்ம மழை. ஸோ வீட்டை விட்டு வெளியவே வரலை. ஆஃபீஸில் கால் பண்ணி சொல்லிட்டு வீட்டிலேருந்து வெளியே வரல நான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த புத்த விகாரை. நம்ம உள்ளுக்கு போக இயலுமான்ட்டு தெரியலை. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியுது அந்த புத்த விகாரை இப்படி இருக்குன்ட்டு. அந்த ஒரு புத்தர் சிலை வந்து நிர்மாணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நிர்மாண பணிகள் வந்து இடைநிறுத்தப்பட்டிருந்துச்சு. அப்படின்னா கொஞ்ச நாள் நிறுத்தி வச்சிருந்தாங்க அந்த புத்தர் சிலை. இது வந்து பீட்ரோ எஸ்டேட். ஒரு பாகுபாடை பாருங்க. மேலே போகிற ரோடு வந்து காப்பாடு, ஒரு எஸ்டேட்டுக்கு போகிற ரோடு வந்து எஸ்டேட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு மேலே இருக்கிற ஒரு எஸ்டேட். குட்டி எஸ்டேட் ஒன்று ஒரு 500 6000 பேர் இருப்பாங்க. அந்த எஸ்டேட்டுக்கு போகிற ரோடு வந்து இன்னும் மண் ரோடாகவே தான் இருக்கு. இன்னும் நிறைய பிரதேசங்கள் இப்படியே தான் இருக்கு. பார்த்தாலே தெரியும் அந்த புத்தர் சிலை எப்படி இருக்குன்னு சொல்லி. அமைச்சு இந்த புத்தர் சிலை இந்த இடத்துல அமைய பெற்றாலும் நுவரெலியா டவுனுக்கான ஒரு உதத்தா இருக்கும். என்ன சொல்ல, ஒரு அழகா இருக்கும். அது இன்னொரு டூரிஸ்ட் பிளேஸாக எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். என்ன விஷயம்னு சொன்னா, இன்னொரு 50 மீட்டர்ல நம்மளுக்கு வந்து இந்த காப்பாட் ரோடு வந்து முடிஞ்சிடும். இதோட முடிஞ்சிச்சு இந்த காப்பாட் ரோடு வந்து. இதுக்கு அங்கிட்டு ஃபுல்லாவே இதில் தான் போகணும், மண் ரோட்டில் தான் போகணும். பார்க்கும்போதே இந்த வியூவை பாருங்க. தேயிலை, அதுக்கு பனி பஸ் போகிறது. அது வந்து நானுஓயா ரோடு. இது வந்து நானோயானா அட்டன் ரோடு. அட்டன் அவிஷா வெள்ள கொழம்பு அந்த ரோடு தான் இது. வெஹிக்கிள் போகிறதெல்லாம் தெரியுது நம்மளுக்கு. ஸோ மேலே போயிட்டு பார்ப்போம். வெஹிக்கிள் போகிறது இன்னும் டூரிஸ்ட் தான் வந்திருக்காங்க. ஆனால் அந்த வெஹிக்கிள் போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. கீழே பாடும் அந்தளவு ரோட்டு கொஞ்சம் மோசங்கிறனால அங்கனே நிப்பாட்டிட்டு நடந்து போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த புத்த விகாரையிட்டு அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சிலைகள் வந்து நிறைய விகாரைகளை நான் பார்த்துருக்கேன். ஆனால் இது வந்து எதுக்காக இப்படி அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சரியா தெரியல. ஏதாவது இதிகாசங்கள் ஏதாவது இருக்குமா இருக்கும்.
ஸோ நம்ம விகாரை, புத்தர் சிலை இதெல்லாம் தாண்டி தான் மேலே போகிற மாதிரி இருக்கும். இன்னும் ரோடு மோசம் அப்படின்னே சொல்லிட்டேன் நான். எல்லாத்தையும் சொன்னீங்களே ரோடு மோசங்கிறத நீங்கள் சொல்லலையே அப்படின்ட்டு சொல்லாங்க. ரோடு மோசமான ரோடு ஒன்று தான். நிறைய பேருக்கு தெரியும், ஒவ்வொரு எஸ்டேட்களில் இருக்கும், இன்னமும் இருக்கும். பழைய தார் ரோடுன்னு சொல்லுவாங்க, அந்த பழைய தார் ரோடு தான். இங்க ஒருத்தர் கொழுந்து பறிச்சிட்டு இருக்காரு. ரொம்ப மோசமான ஒரு ரோட். என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னீங்கன்னா கேட்டீங்கன்னா, இங்கிருந்து பார்க்கும்போது நுவரெலியில சுற்றி எல்லா இடத்தையும் ஒரே இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னா நுவரெலியா டவுனா இருக்கட்டும், அப்படி எல்லா இடத்தையும் ஒரே ஒரு இடத்துல இருந்து பார்க்கக்கூடியதா ஒரு வாய்ப்பு இருக்கும் இந்த ரோட்ல. அதுக்காக தான் இந்த இடம் ஸ்பெஷலான இடம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நான் சொன்னேன் இல்லையா ரோட் மோசம் அப்படின்னு. ரோட் மோசமாலாம் இல்லை, ரோடே இல்லை. இப்படி ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், இதுக்கு வந்து ரோடு போட்டு தரலாம் அப்படிங்கிறது இருந்து போட்டு தந்திருக்கலாம். பட் யார் செய்யலைங்கிறது சத்தியமா தெரில. இதுக்கு மேல கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குமோ? இதுக்கு மேல ஒரு கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குங்க சொன்னேன் இல்லையா. டூரிஸ்ட் பனியை வெஹிக்கல்லாம் நிப்பாட்டி நடந்து வந்திருக்காங்க. நடந்து வர்றது கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால தான் நடந்து வராங்க. இன்னும் நம்ம மேலே போகலை. ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுமா இருக்கும், நுவரெலியா கிரெகரி லேக் தெரியுது. இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே போகிறதுக்கு இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போதே கிரெகரி லேக் தெரியுது. நம்ம வந்த ரோடு வந்து இந்த இதுக்கு நேராக இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே தான் இருக்குது நம்ம அந்த ரோடு. வந்துட்டு இப்படி வந்துட்டோம் மேலே. சினி சிட்டி இண்டோர் ஸ்டேடியம், அப்புறம் கிரவுண்டு தெரியுது. அரளிய கிரீன் சிட்டி அப்படின்னா நுவரெலிய நகரத்தின் ஒரு அடையாளம்னே சொல்லலாம். அரளிய கிரீன் சிட்டி அது தெரியுது. அந்த மாதிரி இடங்கள் கொஞ்சம் தெரியுது. வாங்க மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு ரொம்ப மோசமான ஒரு காடு, காட்டுக்கு நடுவில் ஒரு ரோடு. டைமிங்காக வந்துருச்சான்னு தெரியல. அப்படிதான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் மேலே போகலாமான்னு தெரியல, நான் போனதில்லை இது வரைக்கும். நான் சொல்லி நான் செவி வழியா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது தான். போனா செம்மையா இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படி தெரிஞ்சுக்கிட்டது தான். ஸோ போயிட்டு பார்ப்போம்.
டவர் ஸ்டேஷன் நினைக்கிறேன். යන්න පුළුවන්ද බලන්න?
ආ?
විව්ස් පොයින්ට් තියෙනවද?
ඔව්.
ගොඩක් දුරද?
2 කිලෝමීටර් නෑ, 1 කිලෝමීටර්.
1 කිලෝමීටර් වගේ.
බස් ස්ටෑන්ඩ් එක. තනියම ආවිල්ලාද?
හා?
තනියමද?
ඔව්.
ආ හරි.
යන්න පුළුවන් නේ?
ආ පුළුවන් පුළුවන්. කවුද හරි කවුරුත් නෑ. කවුරුත් නෑ.
හරි. தமிழா?
ඔව්.
நானும் தமிழ் தானா?
ඌවා කොහෙන්ද போட்டுதான் நெச்சினா.
போய்கிட்டு இருக்கேன். இப்போ என்னன்னா, ஆனால் ரெண்டு பேரும் நின்னாங்கல்ல பைக்கில் நிறுத்தும் போது ரெண்டு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஜஃப்னா பைக் வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் நினச்சேன் அவங்க சிங்களமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நானும் சிங்களத்தில் பேசினேன். அவங்கள்ட்ட சிங்களம் வந்து ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு தடுமாற்றமான சிங்களமாக இருந்துச்சா. அப்போ நான் கேட்டேன் தமிழா அப்படின்ட்டு. ஆமாம் நான் ஜஃப்னா அப்படின்னா. ஸோ அவங்க ஜஃப்னாலேருந்து வந்து நுவர்லிக்காரனுக்கு ரோடு சொன்னாங்க. இதில் போங்க, சின்ன கோயில் ஒன்று இருக்குது, கோயிலேருந்து பார்க்கும்போது வியூ செம்மையாக இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ போய்கிட்டு இருக்கேன், தனியாக தான் போகிறேன். எதிர் வந்தாலும் பார்த்துக்கலாம், தனியாக தான் போகிறேன், பார்த்துக்கலாம். வந்தேன், இதுக்கப்புறம் எதுவும் இருக்க மாதிரி தெரியலை, ரோடு எதுவும் இருக்க மாதிரி தெரியலை. ஸோ நினைக்கிற மாதிரி இதில் எதுவும் போக வேண்டி வருமா அப்படின்னு தெரியல. இதில் தான் போ. අයියේ views point එක කොහමද යන්නේ? අතනින් නේ? ආ හරි, thank you. So road மாறி வந்துட்டோம். முன்னாடி ரைட் சைடில் உள்ளுக்கு போகணும். திரும்ப வரவங்க அதை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா இது வரைக்கும் இதுக்கு முன்னுக்கே நான் வந்ததில்லை. இதுதான் ஃபஸ்ட்டு. நான் எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கணும் அப்படின்ட்டு, எல்லா இடம் ஸ்ரீலங்காவில் அவ்வளோ இடத்தையும் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப இது பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ட்ரை பண்ணி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இதுக்காகவே கரெக்டாக எல்லா இடத்தையும் பார்த்தாகணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நான் பண்ணுறதெல்லாம் உங்களால் பார்க்க முடியும். ஸோ கொஞ்சம் குறுகலான ரோட், குறுக்கு பாதை அப்படின்னு தான் சொல்லலாம். என்னென்னா கொஞ்சம் பயம் இருக்காது, என்னென்னா பக்கத்தில் ஆட்கள் இருக்காங்க, வேலை செய்கிறாங்க வந்து. ஸோ அதனால் பயம் இருக்காது. ஸோ போ. நுவரெலியை பொறுத்தளவில் டிசம்பர் சீசன் வந்து மழை, பனிமூட்டம் இப்படித்தான் இருக்கும். ஸோ அதனால் பாதை வழுக்குது. ரொம்ப என்ன சொன்னால் இன்னைக்கு வியூ எதுவுமே பார்க்க கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயந்துட்டேன். என்ன விஷயம்ட்டா, அந்த வெளிமடையிலேருந்து வரும்போது ரொம்ப பனிமூட்டமாக இருந்துச்சு. ரொம்ப பனிமூட்டம் அப்படின்னா பக்கத்தில் வர வெஹிக்கிள் கூட தெரியலை, அந்தளவு பனிமூட்டமாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் பயந்துட்டேன், பார்த்துடலாமா அப்படின்ட்டு. அப்புறம் நூலுக்கு வந்தோடனே கொஞ்சம் வெயில் அடிச்சுச்சா, ஓகேடா பார்த்துடலாம் அன்னைக்கு அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கேன். இந்த இடத்த பாருங்களே, ரொம்ப ஒரு பயங்கரமாக தான் இருக்குது. 1 கிலோமீட்டர் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப பயங்கரமாக தான் இருக்குது. என்ன இருக்குமோ தெரியல உள்ளுக்கு. சிறுத்தை, சிங்கம், சிங்கம் இல்லை தானே ஸ்ரீலங்காவில், சிறுத்தை எது இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? நான் பார்த்துக்கலாம். நம்ம அந்த எல்லைக்கு வந்துட்டோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்ன சொல்லி சொன்னால், இந்த காடு முடிவடைகிறது. இந்த துண்டோட இந்த காடு வந்து முடியுது. இன்னும் போக வேண்டி வரும்னு நினைக்கிறேன். காடு முடியுது. ஒரு காடு ஓரத்தில் தான் போகிற மாதிரி இருக்கு. இங்கேருந்து பார்த்தாலே இந்த லெஃப்ட் சைட் தெரியுமா இருக்கும், கொஞ்சம் வியூஸ் தெரியுது. நம்ம அந்த வியூ பாயிண்ட்டுக்கே போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அடையாளத்துக்கு என்ன மாதிரி இருக்கா? எதுவும் தேவையில்ல, போயிடலாம். வந்துட்டோன்ட்டு நினைக்கிறேன். இந்த சரியா இதில் போயிட்டு பார்ப்போம் ஃபஸ்ட்டு. செம்மையாக இருக்கு. ஏதோ ஒரு கோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஏதோ ஒரு சின்ன கோவில் ஒன்று இருக்கு. ஸோ சரியாக தெரியலை என்ன சாமி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சரியாக தெரியலை. ஹெல்மெட்டை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கா, அதனால் ஹெல்மெட் அப்படி கீழே வச்சுட்டு. ஸோ இது வந்து அந்த வியூ இது வந்து செம்மையாக இருக்குது இந்த இடம். இது வந்து அரளிய ரெட்டு, மன்னிக்கவும் அரளிய கிரீன். நுவரெலியா முன்னுக்கு இருக்க அந்த சுற்றுவட்ட பாதையா என்ன சொல்கிறது, கட்டாய சுற்றுவட்டம், அதுலேருந்து அது முன்னுக்கு இருக்க இது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது உங்களுக்கு, சரியா எனக்கு எடுத்துக்க இல்லை. இதுதான் அரளிய ரெட்டு. நுவரெலியில் மிகப்பெரிய ஒரு விருந்தினர் சுற்றுலா, என்ன சொல்லலாம் அதுக்கு தெரியும் இல்லையே, ஹோட்டல், அவ்வளோதான். ஹோட்டலில் ரெண்டும் மிகப்பெரிய ஹோட்டலில் ரெண்டுமே பெரிய ஹோட்டல்ஸ் தான். அந்த வகையில் இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது. நான் ரொம்ப பயந்துகிட்டு இருந்தேன், பனிமூட்டம் வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். பரவாயில்ல, வியூ தெரிகிற அளவு இருக்குது, ஓரளவு வியூ தெரியுது. இந்த இடம் இங்கேருந்து பார்க்கும்போது எவ்வளோ உயரமாக இருக்குது. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணேன் சிங்கிள் ட்ரீக்கு வரணும் வரணும் வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணேன். ஸோ வரவே கிடைக்கல. இன்னைக்கு இங்கே தானே ரோட் போயிட்டு வரலாமே அப்படின்ட்டு வந்துட்டேன் நான். இந்த இடம் எப்படி இருக்குது, எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்குது இந்த ஏரியா. தெய்வம். ஸோ ஹாய், இதுதான் அந்த தெய்வம். ஸோ சமைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், ஏதோ சமையல் பண்ணி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் அந்த இடம். பாருங்க அந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மிக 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 உயரமான ஒரு இடம், மிக ஒரு அழகான இடமும் கூட. இந்த ஃபாரினரும் வீடியோஸ் எடுக்கிறாரு இந்த இடத்துல இருந்து. அந்த பனியை பார்க்குற வியூ அது ஒரு அழகு அப்படின்னு சொன்னா இந்த இடம். அதை பாருங்க, சாமி கும்பிட்றாரு, வேற லெவலாக இருக்கு. சத்தியமாக நான் கும்பிடல, இந்து கடவுள் இந்து அப்படிங்கிறப்ப நான் கும்பிடல, அவர் அந்த இரண்டு கையையும் கூப்பி அழகாக கும்பிட்றாரு. ஸோ நல்லா இருக்கு பார்க்கும்போது. Single tree, சில வேளை ரெண்டு மரம் இருக்கு, நான் ஒரு மரம்னு நினச்சேன். சில வேலைகள் எதுக்காக அந்த சிங்கிள் ட்ரீன்னு பேர் வச்சாங்கன்னு தெரில. ஒற்றை மரம் அதானே சிங்கிள் ட்ரீனா அர்த்தம். நான் அதை ரிலேட் பண்ணி பார்க்கும்போது இன்னொரு ஒற்றை மரம் இருக்குமா இருக்கும், ஒரு உயரத்தில் ஒரு மரம் இருக்குமா இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். ஸோ அப்படி இல்லை, இது வந்து ஒரு 2-3 மரம் இருக்குங்க மேலே. ஆனால் அழகாக இருக்குது இந்த இடம்.
ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இங்கேருந்து அடுத்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நுவரெலியில் மட்டும் இல்லை, இலங்கை ஃபுல்லாக நான் சுற்றுறதுக்கான ஐடியா வச்சுருக்கேன். இலங்கை ஃபுல்லாக இது வரைக்கும் யாரும் போகாத இடங்கள், காட்டாத இடங்கள், காட்ட வேண்டிய இடங்கள், நான் பார்க்கணுன்னு ஆசைப்படுறது, நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்படுறது எல்லாத்தையும் காட்டலாம் அப்படின்னு ஐடியா வச்சுருக்கேன். ஸோ முடியெல்லாம் கலைஞ்சிருக்கும், மனசில் வச்சுக்காங்க. ஹெல்மெட் வச்சுருக்கனால அப்படி தான் இருக்கும் தலையெல்லாம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவோடு சந்திக்கிறேன். இது உங்கள் ஊர் பொடியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.